125 ஆண்டுகளுக்கு முன் வானில் பறந்த பெண். ஆங்கிலேயர்களையே திகைக்க வைத்த பறக்கும் பெண் சித்தர் sakkarai amma.
கண்டிப்பாக கனவுல வருவாங்க. எனக்கு 2-3 முறை வந்தாங்க. ரொம்ப வயசான அம்மாவா, அதே மாதிரி நல்ல பட்டை வச்சுட்டு நான் சொன்னேன், அம்மா நீங்கள் யாருன்னு கேட்குறேன். எதுவுமே பேசவே இல்லை. இதெல்லாம் எனக்கு இப்போ சமீபத்தில் நடந்தது.
நீங்கள் நினச்சா என் குழந்தைய காப்பாற்றலாம், உங்கள் குழந்தை. அடுத்த செகண்ட் அந்த அம்மா எனக்கு அந்த உயிரை கொடுத்தா. போன உயிரை திரும்பினது எனக்கு ரொம்ப ரொம்ப கருணை. அந்த அம்மா கருணை வந்து நமக்கு சரிக்காங்க.
மனிதன் பறந்தான், இது கதை அல்ல. திருவிக்கா எழுதிய sakkarai amma. சென்னை மியூசியம் தலைவர் கூட மறுக்காத அதிசயம்.
எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு இறைவன் தன்னோட உள்ளேயே இருக்காங்க. அந்த ஞானம் கிடைச்ச உடனே
அவளுடைய ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல இருக்கு.
இந்த விபூதி அவர் கொடுக்கும்போது சொல்றாரு, இந்த அம்மா சாதாரண ஒரு தெய்வ நிலை இல்லை, தெய்வ சாநித்தியம்னு. அந்த ஒரு சாநித்தியத்துல அவ வந்து கைவல்யப்பட்டு பெரிய ஒரு இதுல இருக்கா அப்படின்னு அவர் சொல்றாரு.
மனிதர்களால் பறக்க முடியுமா? இந்த கேள்விக்கு பள்ளி குழந்தையிலிருந்து பேராசிரியர் வரை ஒரே பதில்தான் சொல்வார்கள், முடியாது. ஆனால் 125 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை நகரத்தின் நடுவே ஆங்கிலேய விஞ்ஞானிகள் கண் முன்னால் ஒரு பெண் வானில் பறந்ததாக தமிழின் மிகப்பெரிய இலக்கியவாதி திரு we. Kalyanasundaram எழுதி வைத்திருக்கிறார். அவர் யார்? ஏன் அவரை யாரும் மறுக்கவில்லை? அவர் உண்மையிலேயே பறந்தாரா அல்லது அறிவியலுக்கு எட்டாத ஒரு சக்தியின் வெளிப்பாடா? இது கதை அல்ல, இது எழுதப்பட்ட வரலாறு. இது பறக்கும் பெண் சித்தர் சக்கரை அம்மாவின் கதை.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தரமே உணவாய் என்றும் Apoorva.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store. Enjoy full shopping. Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.
Chennai திருவான்மியூரில் இருக்கும் sakkarai amma ஜீவ சமாதிக்கு வந்திருந்தோம்.
அவரை நாடி வருவோரது வாழ்க்கையில் இனிப்பை தருவதாலேயே sakkarai amma என அழைக்கப்பட்டிருக்கிறார். அவரது உண்மையான பெயர் அனந்தம்மா என்பதாகும். அந்த அனந்தம்மா தான் பின்னாளில் சர்க்கரை அம்மாவாகி வானத்தில் பறந்து மகா பெரியவர் வரை இங்கே வந்து தியானிக்கும் அளவுக்கு பெரும் உயரத்தை அடைந்திருக்கிறார்.
எனக்கு திடீர்னு கால் நடக்க முடியல, பயந்தே போயிட்டேன். இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து சொன்னேன். அது எப்படி சரி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. கம்பி பிடிச்சிட்டு நான் உள்ளே வந்தேன். இது வந்து ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். பையனுக்கு வேலைக்கு சொல்லியிருந்தேன், பெரிய இதில் கிடச்சிது. எதுனாலும் ஓடி வந்து சொல்லிவிடுவேன். நான் எதனா சொல்லிவிட்டு நான் பேசிட்டு போகும்போது எனக்கு கவுளி ரூபத்தில் அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக கனவுல வருவாங்க. எனக்கு 2-3 முறை வந்தாங்க. அந்த மாதிரி நான் நினச்சிட்டு சொல்லிட்டு போகும்போது ரொம்ப வயசான அம்மாவா அதே மாதிரி நல்லா பட்டை வச்சுட்டு நான் சொன்னேன், அம்மா நீங்கள் யாருன்னு கேட்குறேன். எதுவுமே பேசவே இல்லை. இதெல்லாம் எனக்கு இப்போ சமீபத்தில் நடந்தது.
தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் திருவிக எழுதிய உள்ளொளி புத்தகத்தை திறந்து பார்த்தபோது பக்கம் 50-51 அனந்தம்மாளை பற்றி திருவிக எழுதியிருக்கிறார். அதில் சென்னை கோமலிசிவன்பேட்டையில் ஒரு அம்மையார் இருந்தார். அவர் காலஞ்சென்ற டாக்டர் நஞ்சுண்டராவின் குரு என்று உலகம் சொல்லும். அவ்வம்மையார் பறவையைப் போல வானத்தில் பறப்பார். ஒருமுறை யான் வசித்த கல்லூரியின் மேல் மாடியில் பறந்து வந்து நின்றார். மானிடம் பறக்கிறதெனில் உலகம் அதை எப்படி வியக்கும் என்று சொல்ல வேண்டுவதில்லை. அக்காலத்தில் சென்னையில் வசித்த விஞ்ஞானிகள் பலர் சூழ்ந்து அம்மையார் நிலையை ஆராய்வார். அப்பொழுது சென்னை மியூசியத்தின் தலைவராயிருந்த ஓர் ஐரோப்பியரால் பறவையார் நிலை பெரிதும் ஆராயப்பட்டது. அம்மையார் பறவை இனத்தில் சேர்ந்தவர் என்றும் அவரிடம் பறவைக்கு உரிய கருவிக்கரணை அமைப்புகள் சில உள்ளன என்றும் அத்தகைய பிறவி இயற்கையில் அமைதல் கூடும் என்றும் அவரால் விளக்கப்பட்டன.
Shortly after that my mother in law fell ill. 75 இயர்ஸில் திடீர்னு ப்ளீடிங்லாம் ஆரம்பித்து அது ஏதோ மேலிக்னண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. நானும் எங்கள் மதர் இன் லாவும் இந்த கோவிலுக்கு வரணும்னு பேசிகிட்டே இருந்தோம். பட் அவங்க உடனே டெல்லியில் போய் அங்கே ஆப்ரேஷன் பண்ணும்படியாக ஆயிடுது. ஆப்ரேஷனுக்கு முதல் நாள் she called me. யூஸ்வலாக ரொம்ப மனசு தைரியமாக இருக்கிறவா வந்து கொஞ்சம் மனம் தளர்ந்து, நீ வேணால் அந்த sakkarai amma கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறியான்னு சொன்னான். நானும் உடனே அன்றைக்கி உடனே கிளம்பி வந்தேன். அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து sakkarai amma கோயிலுக்கு. And I prayed for her. மறுநாள் ஆப்ரேஷனில் ஒன்றுமே இல்லை, கிளியர் ஆகிடுது. Now she is 85 years old and she is fine. So anything நான் தேர்ஸ்டே தேர்ஸ்டே இங்கே வந்துட்டுருக்கேன்.
திருவிக்க அவர்களால் ஐரோப்பியர் என குறிப்பிடப்பட்டவர் சென்னை அருங்காட்சியகத்தின் பொறுப்பாளராக இருந்த எட்கர் தர்ஸ்டன் என்பவர் ஆவார். தமிழ்நாட்டு மக்கள் குறித்து நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டவர் அவர். sakkarai amma பறந்து சென்றதை அவர் காலத்தில் எவருமே மறுக்கவில்லை.
ஆனால் அவரால் எப்படி பறக்க முடிந்தது என்பதை தான் யாராலும் விளக்கிக் கூற இயலவில்லை. ஆம், அது முடியாத ஒன்றுதான்.
ஆக்சுவலாக வந்து அவ வந்து ஆல்ரெடி ரியலைஸ்டு சோல்.
உங்களுக்கு நல்லா தெரியும்.
அவள் இருக்கும்போதே அவள் ரியலைஸ்டு சோல். அதனால் அவளுடைய ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல இருக்குது.
அந்த அம்மாவோட சொல்ல வாயால் வார்த்தையே கிடையாது. என்னமோ அந்த அம்மாவட்ட வரலன்னாக்க என்னமோ இன்னைக்கு நாளே கெட்டு போயிட்ட மாதிரி தோன்றது. அது என்ன காரணம் என்னங்கிறதுலாம் தெரியும். அம்மாவோட சக்தி தான்.
அஷ்டமா சித்திகளில் ஒன்றான மிக நுண்ணிய வடிவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல், உடலை லேசாக்கிக் கொள்வது, லேசான பொருட்களை கனமாக்குவது, போக நினைக்கும் இடங்களுக்கு உடனே செல்வது மற்றும் கூடுவிட்டு கூடு பாய்வது போல தனது ஆன்மாவை பிற உடம்பில் செலுத்தும் சக்தி போன்ற அனைத்து சக்திகளையும் sakkarai amma பெற்றிருந்தார் என கூறுகின்றார்கள்.
என்னோட ஃப்ரெண்டோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். ரோஜா பூ மாலை கொண்டு வந்து சாத்துவேன், அம்மாவுக்கு சாத்தினா எனக்கு மனசு திருப்தி ஆகிடும், நீங்களும் போய் வேண்டிக்கோங்க, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ன்ற மாதிரி. அவங்களோட குழந்தை வந்து வேறு இடத்துல இருந்தது, எனக்கு அது பார்க்கணும் போல் இருக்கு, என்கிட்ட வரணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அது வந்துடுச்சான், வராது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வேண்டி அது வந்துருச்சு. அது ஒரு ஆச்சரியம்தான்னாங்க அவங்க சொன்னது. இது.
தெய்வீக பெண்மணியான sri sakkarai amma 1854ஆம் ஆண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தேவிகாபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். அவ்வூரில் பெரிய நாயகி அம்மன் ஆலயத்தில் அர்ச்சகராக இருந்த அவருடைய தந்தை சேஷகுருக்கள் மற்றும் அவர் மனைவி சுந்தராம்பாள் ஆகியோருக்கு பிறந்த அனந்தம்மாள் மற்ற பெண் குழந்தைகளைப் போல சிறுவயதுக்குரிய துடுக்குத்தனமும் விளையாட்டுத்தனமும் இல்லாமல் இருந்தார். மாறாக தந்தையைப் போல கோவிலே கதி என கிடந்தார். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டுமா என்பது போல ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். சற்றே வளர்ந்த நிலையில், அதாவது அனந்தம்மாவின் 9வது வயதில் அவருக்கும் சென்னை கோமலீஸ்வரன் பேட்டையில் சட்டநாத மடத்தின் அதிபதியாக இருந்த சாம்பவ சிவாச்சாரியார் என்பவருக்கும் திருமணமாகியிருக்கிறது.
அந்த காலத்தில் பால்ய விவாகம் உண்டு. பால்ய விவாகம் பண்ணும்போது இவங்களுக்கு 13 வயசு. இங்கே வந்துடுறாங்க. வந்து கல்யாணம் பண்ணி அவங்க சின்ன வயசுன்றதுனால ரொம்ப அவங்களுக்கு இது இல்லை, பழக்கம் இல்லை, அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 16 வயசு 17 வயசோ அந்த ஒரு கணவர் இறந்துடுறாங்க. ஒரு விரக்தியிலே அங்கேயே உட்காந்துடுறாங்க. ரொம்ப வருஷமாக ஒரு இதுலேயே இருந்துடுறாங்க. வீட்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க, எதுவும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்காங்க. அந்த ஒரு மன விரக்தியில் உட்காந்துடுறாங்க.
இல்லற வாழ்வு என்பது அனந்தம்மாவுக்கு வாய்க்கவே இல்லை. கைம்பெண்ணாக அனந்தம்மாளின் வாழ்க்கை கோமலீஸ்வரன் பேட்டையில் ஒரு வீட்டுக்குள் முற்றிலும் முடங்கிவிட்டது. அக்கால வழக்கப்படி அவருக்கு மொட்டை அடிக்கப்பட்டு பாட்டிமார் அணியும் வெளிரிய பழுப்பு நிற ஆடை அணிவிக்கப்பட்டிருக்கிறது.
அவங்க சர்க்கரை மாதிரி இனிக்கிறதுனால அவங்கள பற்றி நம்ம பேசும்போதே நம்மளுக்கு ஒரு நல்ல உணர்வு கிடைக்கும். அவங்கள பார்த்தா அதை விட ஒரு பெரிய நிம்மதி, பெரிய ஒரு தூண்டுதல் நம்ம வாழ்க்கையில், ஒரு பெரிய சக்தியாக அவங்க இப்போது திருவான்மியூரில் குடிக்கொண்டு இருக்காங்க.
அனந்தம்மாளின் கையில் எப்போதும் ஒரு ஸ்படிகலிங்கம் ஒன்று இருந்தது. அதை வைத்துக்கொண்டு நீண்ட நேரம் தியானத்தில் மூழ்கி விடுவார். இப்படி ஒரு சூழலில் அவரது சகோதரர் வசித்து வந்த போலூருக்கு சென்றிருக்கிறார். போலூர் அவரது வாழ்க்கையில் புதிய ஒளியை பாய்ச்சியது. அதாவது போலூர் அருகே நட்சத்திரக்குன்று என்ற இடத்தில் குணாம்பாள் என்ற பெண் துறவி வாழ்ந்து வந்தார். அனந்தம்மாவை பார்த்ததுமே நட்சத்திர குணாம்பாளுக்கு வேறு ஒன்று புரிந்துவிட்டது. அதாவது அனந்தம்மாள் சாதாரண மனித பிறவி அல்ல என்று முதல் முதலாக கண்டுபிடித்தவர் அவர்தான்.
அந்த அம்மா வந்து ஒரு பெரிய சன்னியாசி. ஸோ அம்மாவுக்கு எப்படியோ அந்த அந்த அம்மா கிட்ட ஈடுபாடு கிடைச்சு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெளிப்புற பூஜை எல்லாம் ஒன்றுமே வேண்டாம். அவங்க முதல்ல அம்மா வந்து நிறைய பூஜை பண்ணுவாங்களாம். அந்த ஸ்படிகலிங்கத்தை வச்சு அவ்வளோ ஆசையாக பூஜை பண்ணுவாங்க. பக்கத்தில் கோமலேஸ்வர் கோயில் இருக்கும் அவங்க வீடு பக்கத்தில். பட் இவங்க நட்சத்திர குணாம்பாளோட போதனை கேட்ட அப்புறம் அகம் பிரம்மம், that is நமக்குள்ளேயே சுவாமி இருக்கார், அது மாதிரி எல்லாமே அனைத்தும் பிரம்மம், அதில் கிடைக்கிறது தான் பிரம்மானந்தம். ஸோ அதுதான் அவங்களுக்கு சிரிப்பு. எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு இறைவன் தன்னோட உள்ளேயே இருக்காங்க. அந்த ஞானம் கிடைச்ச உடனே எல்லாத்துலேயும் சுவாமியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனந்த நிலை, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களா.
ஒருமுறை அனந்தம்மாள் சென்னைக்கு திரும்ப நேர்ந்த போது உங்களை நினைத்த மாத்திரத்தில் எப்படி சந்திப்பேன் என நட்சத்திர குணாம்பாளிடம் கூறி வருத்தமடைந்திருக்கிறார். இதையடுத்து உடலை லேசாக்கி வானத்தில் பறக்கக்கூடிய லகிமா வித்தையை அனந்தம்மாவுக்கு சொல்லிக் கொடுத்தார். நீ விரும்பும் போது வான் மார்க்கமாக பறந்து வந்து என்னை சந்திக்கலாம், கவலைப்படாதே என அனுப்பி வைத்தவர் அவர்தான். இன்றைக்கு சக்கரை அம்மாவின் ஜீவ சமாதி இத்தனை சிறப்பாக அமைந்திருப்பதற்கு காரணம் டாக்டர் நஞ்சுண்டராவ் என்பவர்தான். சுவாமி விவேகானந்தருக்கு நெருக்கமானவராகவும் மைசூர் ராஜ குடும்பத்தின் மருத்துவராகவும் இருந்த டாக்டர் நஞ்சுண்டராவ் முதல் முறையாக சக்கரை அம்மாவை சந்தித்த போது அவரது சிரிப்பு சத்தத்தால் அதிர்ந்து போயிருக்கிறார்.
அம்மாவுக்கும் மாண்புமிகு டாக்டர் அவர்களுக்கும் கிடைச்ச முதல் சந்திப்பு ஒரு பெரிய அபூர்வமானது. ஏன்னா டாக்டர் வந்து அவங்க மடத்துக்கு ஒரு யாரோ ஒருத்தங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போயிருக்கார். அப்போ வந்து அம்மா மேலே மாடியில் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அங்கே அவருக்கு ஏதோ அந்த சிரிப்பில் ஒரு பெரிய ஒரு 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 மாதிரி ஒரு நல்ல ஒரு புனிதத்தன்மை, ஒரு தெய்வீகத்தன்மை கிடைச்சிது. ஸோ இவங்களை போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் மாடிக்கு போனாங்க. அப்போ டாக்டர் அவர்கள் பின்னாடி போகும்போதே அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, வா மகனேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போதுலேருந்து 40 வருஷம் அவங்க சைலண்ட்டாக தான் அமைதியாக இருந்திருக்காங்க. பட் டாக்டர் போன உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் மூலியமாக தான் அவங்களோட இது பிரபாவம் எல்லாருக்கும் தெரிய போகிறதுன்னு தெரிஞ்சிட்டு.
சர்க்கரை அம்மாவை பற்றி டாக்டர் நஞ்சுண்டராவ் நிறைய எழுதி வைத்திருக்கிறார். அதில் சர்க்கரை அம்மாவுக்கு 2 பேர் குருக்களாக இருந்தார்கள் என கூறியிருக்கிறார். அதில் முதலாக வருபவர் அடிமுடி பரதேசி சித்தர் என்பவர். இவரது ஜீவசமாதி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இப்போதும் இருக்கிறது. ஒவ்வொரு நொடியும் மனதில் வைத்திருக்க வேண்டிய ஒரு மந்திரத்தை அடிமுடி சித்தர் சர்க்கரை அம்மாவுக்கு உரைத்திருக்கிறார்.
ஸோ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். அதை டாக்டர் அவர் அவ்வளோ நல்லா எழுதி வச்சிருக்கார். அதுதான் அவங்க வந்து அவ்வளோ நல்லா அதை வந்து பின்பற்றினாங்க. மறக்காதிருந்தால் பறக்காதிருப்பேன், பிறக்காதிருந்தால் இறக்காதிருப்பேன், அதனால நீ மறக்காதிருக்க வேண்டியது தான். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளை மறக்காதிருந்தால் கட்டாயமாக நம்மளுக்கு வந்து அந்த முக்தி கிடைச்சிடும். ஸோ அம்மா வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் கட்டாயமாக கடவுள்கிட்ட அப்படி ஒரு என்ன வேலை, ஆனால் எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க அம்மா.
அந்த காலத்தில் வந்து ரெண்டே டாக்டர் தான். ஒன்று வந்து இங்கிலீஷ் டாக்டர், ஒன்று வந்து நம்ம இந்தியன் டாக்டர். அதாவது அலோபதியும் இங்கிலீஷ் மருந்தும் கலந்து கொடுப்பாங்க. அவரும் ரொம்ப நாளாக வரார், வந்து நான் வியாதிக்கு மருந்து கொடுக்குறாரு, ஒன்றும் இதுவாகலை. இப்படி இருக்கிற ஒரு காலத்தில் அந்த அம்மாவே கூப்பிட்டு, நீ வா, இந்த இந்த மருந்தை கலந்து கொடு அப்படின்றாங்க. அப்போ நஞ்சுண்டாவும் சரி ஏதோ சொல்கிறாங்களே பார்ப்போம், இந்த டாக்டர்னும் போது ஆராய்ச்சி பண்ணுவாங்க எல்லாருமே, அந்த ஒரு இது உண்டு. அதை பண்ணும்போது அவரும் கலந்து கொடுக்குறாரு. இந்த மருந்தெல்லாம் கொடுக்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் வந்துடுது. அப்போ தான் அவர் நினைக்கிறார், ஓஹோ இந்த அம்மா வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையில் இல்லை, அவங்க வந்து தெய்வீக நிலையிலன்னு நினைக்கிறார்.
அது ஆன்மீகத்தில் அவருக்கு வந்து அம்மா கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா ஒரு குரு பக்தி, குரு அருள் கிடைச்சிட்டா மீதி எல்லாமே வந்துடும்னு சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து மேலே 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 ரொம்ப மேன்மை கிடைச்சிது.
sakkarai amma தான் ஜீவசமாதி ஆகும் காலத்தை முன்னரே அறிந்து வைத்திருந்தார். அது எந்த இடத்தில் அமைய வேண்டும் என்பதையும் தெரிந்து வைத்திருந்தார். கோமலீஸ்வரன் பேட்டையில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் காடு போல இருந்தது அந்த இடம்.
இங்கே திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர் கோயில் அப்போது 100 வருஷம் முன்னாடி, அப்போ வந்து இது எல்லாமே ஒரு காடு மாதிரி ஒரு இருந்த காலம் அது. அங்கே இருக்கிற அந்த திரிபுர சுந்தரி அம்மன் கிட்ட நான் வந்து உங்ககிட்ட ஐக்கியமாயிட போகிறேன், நீங்கள் தான் என்னோட குழந்தைங்களை எல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதை அவர் ரொம்ப நல்லா எழுதியிருக்கார்.
sakkarai amma 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாள் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஜீவசமாதி ஆனார். அவர் சொன்னது போலவே அவரது உடலானது அமர்ந்த நிலையில் வைக்கப்பட்டு அதன் மேல் கோவில் எழுப்பப்பட்டது. அது மட்டுமில்லாமல் sakkarai amma எப்படி இருப்பாரோ அதே போன்ற உருவத்தையும் டாக்டர் நஞ்சுண்டராவ் செய்து வைத்தார். sakkarai amma இன்னொன்றையும் சொல்லிவிட்டு சென்றார். அதாவது 100 வருடங்கள் கழிந்த பின்னரே என்னை பற்றி மக்கள் அறிவார்கள் எனவும் சொல்லிச் சென்றார்.
இந்த இடம் வந்து காடாக இருக்கு, நீங்கள் வேறு இடத்த வந்து சொல்லியிருக்கலாமேம்மா, சென்னையில் மத்தியில் இருக்கிற இடமா சொன்னால் கட்டாயமாக நம்ம பண்ணியிருக்கலாமே. ஏன்னா அவருக்கு நல்ல அந்தஸ்து அப்போது. பட் அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைப்பா இது வந்து 100 வருஷம் கழித்து இது கட்டாயமாக பிரபலமாகும், எல்லாரும் என்னை தேடி வருவாங்க, ஒரு காலத்தில் கட்டாயமாக தேடி வருவாங்க. மாண்புமிகு டாக்டரும் நல்லபடியாக ஒரு கோயிலை கட்டி அவ்வளோ ஒரு அழகான கோயில். அந்த கோபுரத்தில் பார்த்தா அம்மாவுக்கு பிடிச்சமான எல்லாமே இருக்கும். அந்த கண்ணப்ப நாயனாரோட இது இருக்கும், அது மாதிரி சிவனோட இது இருக்கும், எல்லாமே அவர் அவ்வளோ நல்லா அவர் வேலையை பண்ணிட்டு அவர் முடிச்சிட்டாரு.
அவரைப் போல முக்தி என்னும் பேரானந்தத்தை தனது உடம்பின் ஒவ்வொரு அணுவிலும் எப்போதும் அனுபவித்துக் கொண்டு அதனை பிறருக்கும் உணர்த்தும் நிலையினை எய்தவர்களை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை என தனது நாட்குறிப்பில் எழுதி வைத்திருக்கிறார் டாக்டர் நஞ்சுண்டராவ் அவர்கள். இந்த இடைப்பட்ட 100 வருடங்களில் சர்க்கரை அம்மாவுக்கு பௌர்ணமி தோறும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. மற்ற நாட்களில் மக்கள் இந்த இடத்துக்கு வருவதற்கு அஞ்சினார்கள். காரணம், sakkarai amma எப்போதும் நாகங்கள் சூழ வாழ்ந்திருக்கின்றார்.
தெய்வ சாநித்தியம்ன்றது அந்த மந்திரம் வெளிப்படும் போது தான் அதோட வெளி இது தெரியும். அந்த காந்த அலைகள்னுவாங்க. இந்த 100 வருஷம் அவங்க வந்து யோக நிலையில இருந்திருக்காங்க. பெரிய கிணறு இருக்கும். இந்த ஊருக்கே அந்த ஜலம் அவ்வளோ திதிப்பாக இருக்கும். அந்த ஜலம் அவ்வளோ இதுவாக இருக்கும். பாம்பு இருக்கும், ஒன்றும் பண்ணாது. அந்த கம்பியில் சுற்றிகிட்டே இருக்கும். அரை மணி நேரம் அந்த பக்கெட்டை தட்டுவார் அப்பா. தட்டி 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 அந்த ஒரு குடம் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணுவார். அப்போ மண்ணாக இருக்கும் அந்த இடம் உள்ளெல்லாம். அபிஷேகம் பண்ணிட்டு தடவி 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 பண்ணுவார் அவர். அவளோட பூஜா பலன் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு சாநித்தியம் வந்திருக்கு.
sakkarai amma ஜீவசமாதியை கடந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கானவர்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் உள்ளே வருவதில்லை. யாரை அவர் அழைக்கிறாரோ அவர் மட்டுமே உள்ளே வர முடியும் என்கிறார் விஸ்வநாத சிவாச்சாரியார்.
அதாவது இந்த அம்மாவை பொறுத்தவரைக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு கூப்பிட மாட்டான். அந்த பிரச்சனையை சொல்யூஷன் பண்ணுறது தான் கூப்பிடுவான் எப்பயுமே தானாக. அதாவது 1000 பேர் போனால் கூட இந்த இடத்துல அந்த அம்மா வந்து அந்த பிரச்சனையை தீர்வு பண்ண தான் கூப்பிடுவாள். அதுதான் ஒன்று. இந்த அம்மாவோட சாநித்தியம் தெரிஞ்சு வர்றவா தான் நிறைய பேர். சைலண்ட்டாக இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. எல்லா இடத்துலையும் அந்த ஒரு பரபரப்பு இருக்கும். இந்த இடத்துல அந்த இதுவே இருக்காது. அந்த அம்மாவோட யோக நிலையே அது. ஒரு 10 நிமிஷம் உட்காந்தா கூட நமக்கு ஒரு நம்மளும் அறியாமல் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அது இந்த இடத்துல சாநித்தியம் பெரிய விஷயம் அதெல்லாம்.
sakkarai அம்மாவை தேடி வந்த பலருக்கும் அவர் நம்ப முடியாத அதிசயங்களை நிகழ்த்தி வருகிறார். sakkarai amma ஆலயத்தில் நாங்கள் குமாரசாமி என்பவரை சந்தித்தோம். சர்க்கரை அம்மாவின் கருணைக்கு நிகர் எதுவுமே இல்லை என்று நா தடுத்தெடுத்தார். அதாவது, எனது மகள் இறந்துவிட்டார் என மருத்துவர்கள் முடிவு செய்த பின்னரும் sakkarai amma அதனை மாற்றி உயிரோடு மீட்டு கொண்டு வந்தார் என்கிறார் குமாரசாமி.
மகளுக்கு வந்து சுகப்பிரசவம், பிளாஸ்மா சரியாக எடுக்காமல் அவங்க இதாகிடுது, ப்ளீடிங் தன்னாக்கெல்லாம் போய் அன்கான்ஷியஸ் எல்லாமே அவங்க எல்லாம் முடிஞ்சிட்டு. எங்கள் மருமகெல்லாம் சொல்லலை எனக்கு. வெண்டிலேட்டர் எல்லாம் வச்சுருந்துருக்காங்க, அவ்வளவும் கலட்டிட்டாங்க. ஆளே டெட்டு.
டெட் பாடியாகி அவங்க இன்னுமே உயிரே இல்லை. அப்படி உயிரே இல்லைன்னும் போது நான் அப்படியே அம்மாட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மாதிரி அவங்க உடனே இவங்க யார் உள்ளே விட்டாங்க உள்ளே விட்டாங்கன்னு டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இருங்கன்ட்டு அதுக்கு மாதிரி எல்லாத்தையும் மாட்டுறாங்க. வெண்டிலேட்டரு எல்லாம் ஆக்சிஜன் எல்லாம் அப்புறம் பண்ணுறாங்க. முடிஞ்சிட்டு அவங்க முடிக்கும் போது நான் போயிட்டேன். அந்த இடத்துல யாருக்குமே தெரியாது. அப்போ எனக்கு ஒரே ஆளுங்க, நான் நடு ரோட்டில் நின்றுட்டு அம்மா வேண்டுறேன் அப்படின்னா அம்மாட்ட பக்கத்தில் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் அம்மாட்ட வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நடு ராத்திரி 12 மணி இருக்கும். என்னம்மா இப்படி நீ தான் காப்பாற்றணுமா, உங்களுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை, நீங்கள் நினச்சா என் குழந்தைய காப்பாற்றலாம், உங்கள் குழந்தை நீங்கள் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கேட்கவும் அந்த பையன் டெஸ்ட்டு கொடுத்தால அடுத்த செகண்ட் இப்படின்னு நொடிக்குள்ளே பாஸ் ஆகிட்டு சக்ஸஸ். அது எனக்கு அப்புறம் சந்தோஷம். அடுத்த செகண்ட் அந்த அம்மா எனக்கு அந்த உயிரை கொடுத்தா. உயிர் போன உயிரை திரும்பினது எனக்கு ரொம்ப அதை அம்மா மேலே தான் எனக்கு ரொம்ப கருணை. அந்த அம்மா கருணை வந்து நமக்கு சரிக்கான்னு மேலே நம்மளால் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்புறம் எப்பொழுதும் வருவேன் போவேன், டெய்லி தியானம் பண்ணிவிட்டு அம்மாட்ட கேட்டு நான் நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
விபூதி தான் இந்த அம்மா கிட்ட அதாவது ரொம்ப விசேஷம். ஒரு லேசாக ஒரு சிட்டிக்கை போட்டாலும் சரி, மந்திரமாவது நீருன்ற மாதிரி எல்லாம் நீரில் போய்டுற மாதிரி அந்த யூரினில் வந்துடும். அந்த ஒரு சக்தி உண்டு.
சர்க்கரை அம்மாவின் அருளாற்றலை உணர்ந்த காஞ்சி மகா பெரியவர் 1947 வாக்கில் நேரடியாக இங்கே வந்திருக்கிறார். 5 நாட்கள் சர்க்கரை அம்மாவின் ஜீவ சமாதியில் அமர்ந்து காஞ்சி மகா பெரியவர் தவம் செய்ததாக கூறுகிறார்கள்.
47ல் பெரியவர் வரார். 47 அந்த வருஷ காலங்கள். அப்போ அப்பா வந்து இது பண்ணுறார். அவர் பெரியவர். அப்போல்லாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, முகாம்லாம் கிடையாது. 5 நாள் முகாம் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இந்த ஃபோட்டோ இதெல்லாம் கிடையாது அந்த காலத்தில். அவர் ஒரு வாய் வழி செய்தி, அப்புறம் பெரியவங்க சொல்கிறதுனால நம்ம வரோம். அங்கே 5 நாள் இருக்கும்போது இவர் வந்து இங்கே தங்கியிருக்கார். அப்பா வரா. அப்போ அப்பா என்னோட அப்பா வந்து பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார், இவர் அடுத்து முன் தலைமுறை, என்னோட முன் தலைமுறை அவர். அவர் வந்து இந்த மாதிரி இது பண்ணும்போது பூஜை பண்ணிவிட்டு அவருக்கு விபூதி கொடுக்குறார். விபூதி கொடுக்கும்போது அவரை நீங்கள் கொடுங்கன்றார். இவர் கையெடுத்து கொடுக்குறார், அவள் வாங்கிப்பான்ட்டு. அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் வந்து சிவாச்சாரியார், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் பெரியவர் சொல்கிறார். அந்த எண்ணம் பாருங்கள் அவருக்கு, பெரியவருக்கு. அதான் மனித ரூபேன தெய்வம்னு அல்ல அந்த பெரியவரோட இது. அப்போது அந்த விபூதி அவர் கொடுக்கும்போது சொல்கிறார், இந்த அம்மா சாதாரண ஒரு தெய்வ நிலை இல்லை, பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த ஒரு மூர்த்தி சாநித்தியம், தெய்வ சாநித்தியம்னு அந்த ஒரு சாநித்தியத்தில் வந்து கைவல்யப்பட்டு பெரிய ஒரு இதில் இருக்கா அப்படின்னு அவர் சொல்கிறார்.
Sakkarai Amma சொன்னார், 100 ஆண்டுகள் கழித்தே மக்கள் என்னை அறிவார்கள் என்று. அந்த 100 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இப்போது அவர் யாரை அழைக்கிறார்? ஒருவேளை உங்களை கூட அழைக்கலாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தரமே உணவாய் என்றும் அபூர்வா.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store. Enjoy full shopping. Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Experience comfort, elegance, and a homely feel in our premium rooms. Perfect for spiritual trips, family stays, or business travel.